எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நம்மை வாழ வைக்கக்கூடிய நல்ல சக்திகளும் சரி, நம்மை வீழ்த்த நினைக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் சரி, நுழைவதற்கு நுழைவிடமாக இருக்கக்கூடிய நிலைவாசலில், அதுவும் குறிப்பிட்டு எந்த குறிப்பிட்ட நாட்களில் எந்த மாதிரியான விசேஷ நீரை தெளிக்கணும், இப்படி இந்த நிலைவாசலில் தெளிக்கக்கூடிய நீரானது எப்படி நமக்கு சகல விதமான நன்மைகளையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த நிலைவாசல், நிலைவாசல் கதவு இந்த இரண்டுமே வீட்டுக்கு ரொம்ப ரொம்பவுமே ஒரு முக்கியமானதாக கருதப்படுது. நம்மள நிறைய பேர் இந்த இரண்டுக்குமே பெரிதாக முக்கியத்துவம் தராமல் அதற்குண்டான விசேஷமான முறை பூஜைகள் எதுவுமே கடைபிடிக்காததன் காரணமாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே எப்பயுமே துர்சக்திகளுடைய நடமாட்டம் தாண்டவமாடுது. துர்சக்திகளுடைய நடமாட்டம் ஒரு வீட்டில் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே என்னதான் கஷ்டப்பட்டு முன்னேற நினைத்தாலும் அந்த முன்னேற்றத்திற்குண்டான நல்ல பலன் கிடைக்காது. இல்லை ஏதாவது ஒரு சில நேரங்களில் முக்கியமான காரியங்களுக்காக நம்ம முழு முயற்சியை தரோம், இருந்தாலும் இந்த காரியம் கைகூடாத நிலையானது இருக்கும். இப்படி இந்த மாதிரி தொடர் சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்துமே நம்மளை வாட்டி வதைக்கும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வீட்லேயுமே நிலைவாசல் கதவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிலைவாசலில் கும்ப தேவதைகளும் குலதெய்வங்களும் குடியிருப்பதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு ஒவ்வொரு நாளுமே தெளித்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு பூக்கள் வைப்பது அப்படிங்கிறத நம்ம தினசரி வழக்கமாக வைத்திருக்கணும். சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடானது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வீட்டினுடைய நிலைவாசலுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜைகள் மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக சொந்த வீடு கனவு நனவாகும். சொந்த வீடு இருக்குது, ஆனால் அதில் குடியேற முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லை ஏதாவது ஒரு வழக்கின் காரணமாக அந்த வீட்டுக்கு போக முடியாத நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் குடியிருக்கக்கூடிய வீட்டினுடைய நிலைவாசலை நீங்கள் சரிவர பராமரித்து பூஜைகள் மேற்கொண்டாலே போதும், கண்டிப்பாக எல்லா விதமான தடைகளும் உடை தெரியப்படும். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் எப்பயுமே அனைவருமே விரும்பக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிர்ஷ்டம் வர நம்ம வீடுகளில் நிறைந்திருக்கணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்போம். அப்படி அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வீடுகளில் நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுமே நிலைவாசல் பகுதியை நீங்கள் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நிலைவாசலுக்கு முன்பாக ஒரு விசேஷ நீர் கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. சரி, என்ன மாதிரியான விசேஷ நீர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக நம்ம கோவில்களுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவில்களில் தரக்கூடிய அபிஷேக நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீரை நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் கேன்லேயோ இல்லை மக்குலேயோ நீங்கள் கொஞ்சம் கலந்துட்டு அந்த நீரை தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை புனித நதிகளுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கொண்டு வரக்கூடிய தீர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம வீட்டில் வாங்கி வைத்திருப்போம். அந்த நீரை கூட நம்ம கொஞ்சமாக மக்குலேயோ இல்லை பக்கெட் தண்ணீர்லையோ கலந்துட்டு அதை தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த மாதிரியான விசேஷ நீரை நம்ம வீட்டினுடைய நுழைவாசலில், அதாவது அந்த நிலைவாசல் பகுதியில் தெளிக்கும் பொழுது கண்டிப்பாக துர்சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையவே நுழையாது. இப்போ ஒரு சில நேரங்களில் இந்த இரண்டுமே எல்லாருக்குமே எல்லா நேரங்களிலுமே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது இல்லைங்களா. அப்படி ஒரு வேளை கிடைக்கவே இல்லை, நாங்கள் வெளிநாடுகளில் குடியிருக்கோம், நாங்கள் இந்த மாதிரியான நீர் கொண்டு தெளிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்காக நான் சொல்லக்கூடிய முக்கியமான பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் நீரில் கலந்து அதை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
எல்லா நாட்களையுமே இந்த விசேஷ நீர் தெளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எல்லா நாளுமே உங்களுக்கு வசதிப்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வியாழக்கிழமை நாட்கள்லையும் வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் நீர் கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, அப்படி என்ன நீர் நம்ம தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு சொம்பளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு நாளுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு தண்ணியை நீங்கள் தயார்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தண்ணியை அன்றைய நாளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். வைத்திருந்து இரண்டு மூன்று நாட்கள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. அப்பப்போ தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார்படுத்திக்கோங்க. ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை மக்கில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எது உங்களுடைய விருப்பம் தான். எடுத்ததுக்கப்புறமா அதில் முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடியை தான் சேர்க்கணும். கண்டிப்பாக சமையல் அறையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி சேர்க்கவே கூடாது. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருங்க. நர நரன்னு இருக்கக்கூடாது, நல்லா பொடி மாதிரி கைகள்லேயே சேர்த்துட்டு அதை நீரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த ஏலக்காய் பொடியை கொஞ்சமாக ஒரு சிட்டிகைக்கும் குறைவான அளவில் நீங்கள் சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு கிராம்பினுடைய மொட்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த மொட்டு பகுதியை மட்டும் கிள்ளி அதையும் நீங்கள் நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே கற்பூரவள்ளி இலை இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய பேருடைய வீடுகளில் வைத்திருப்போம் இல்லைங்களா, அந்த கற்பூரவள்ளி இலை ஒன்று ரெண்டு நீங்கள் கிடைக்கும் அப்படின்னாக்கா அதை சேர்த்துக்கோங்க. கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இந்த பொருட்களே போதும். கிடைக்கும் அப்படின்னாக்கா இந்த கற்பூரவள்ளி இலைகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒன்று ரெண்டு துளசி இலைகளையும் சேர்த்துட்டு இந்த நீரை அப்படியே நீங்கள் வச்சிடணும். இது எப்போ தயாரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் தெளிக்கலாங்கிறத முடிவு பண்ணிட்டா முந்தைய நாள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீரில் சேர்த்து நீங்கள் அப்படியே ஊற விட்டுறணும். தினசரி தெளிக்கலாங்கிறத முடிவு பண்ணிட்டா முந்தைய நாள் இரவு நீங்கள் இந்த நீர் எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சிடணும். இப்போ அடுத்ததாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை நேரத்தில் நீங்கள் வாசல் கதவை திறக்கும் பொழுது கண்டிப்பாக அஷ்டலக்ஷ்மிகளுடைய நாமத்தை சொல்லி திறப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது ஒவ்வொரு நாளுமே அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. வாசல் கதவை திறந்ததுமே எந்திரிச்சதுமே நேராக போய் வாசல் கதவை திறக்கக்கூடாது. பின் வாசல் கதவு இருக்குது அப்படின்னாக்கா பின் வாசல் கதவை ஒரு ரெண்டு மூணு நிமிடம் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் முன் வாசல் கதவை திறக்கணும். திறக்கும் பொழுது நீங்கள் சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை கைகளில் வைத்தபடி அஷ்டலக்ஷ்மியினுடைய பெயரை சொல்லக்கூடாது. முதல்ல நீங்கள் சுத்தமாக நீங்கள் குளிச்சு முடிச்சு எல்லாமே நீங்கள் தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முதல்ல வாசல் கதவை திறக்கணும். கையில் எந்த ஒரு பொருளும் வேண்டாம். திறக்கும் பொழுது அஷ்டலக்ஷ்மியினுடைய நாமத்தை சொல்லி திறங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிடம் கழித்து சுத்தப்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே எடுத்துகிட்டு போய் நம்ம சுத்தப்படுத்திட்டு அடுத்ததாக நம்ம ஊற வைத்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வடிகட்டிட்டு அந்த நீரை நீங்கள் பக்கெட் தண்ணீரில் கலந்து தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நாங்கள் அடுக்கு மாடியில் குடியிருக்கிறோம், எங்களுக்கு பெரிய அளவில் தண்ணீர் கலந்து தெளிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது, சும்மா கொஞ்சமாக வாசல் தெளித்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறவங்க அந்த ஊற வைத்த பொருட்கள் அனைத்தையுமே வடிகட்டு நேரடியாக நீங்கள் அப்படியே தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த விசேஷ நீரை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இதர தினங்கள் எல்லா தினங்களையுமே தெளிக்க முடியும்னாலும் தெளிச்சுக்கோங்க. இல்லை வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம தெளித்து கொண்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகும்.
தண்ணீர் தெளிப்பது மட்டும் பத்தாதுங்க. கண்டிப்பாக நிலைவாசலை நல்லா சுத்தப்படுத்திட்டு, தண்ணீர் கொண்டு சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறது செய்யணும். பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அச்சதை கொஞ்சம் தூவிட்டு பூக்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் நம்ம வாசல் கதவும் பார்த்திங்கன்னா தூசி இல்லாத மாதிரி நல்லா சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எப்பயுமே வாசல் கதவு பழுதடைந்து இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சில ரிப்பேர் இருக்குது அப்படின்னாக்கா முதல் விஷயமா அதை நீங்கள் சரி செஞ்சுக்கோங்க. எல்லா நாட்களையுமே நீர் கொண்டு தெளிக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை வியாழன் வெள்ளிக்கிழமை நாட்களில் தான் நீர் கொண்டு தெளிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக நீர் தெளித்து சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா இரண்டு அகல் விளக்குகளை வந்து நீங்கள் வாசல் படியில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம தொடர்ச்சியாக செய்து கொண்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக குலதெய்வங்களும் கும்பதெய்வதைகளும் நம்ம வீடுகளுக்கு வருகை தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னன்னைக்குமே நம்ம வீடுகளில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் எந்த ஒரு குறிப்பிட்ட விசேஷ நீர் கொண்டு தெளிக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.